உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக ஜோதிட சாம்ராட், வாஸ்து சாம்ராட் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு திரு பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவா எங்கும் வியாபத்திற்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். ஓம் சௌம் சரணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமக. சொல்லுங்கம்மா.
எல்லா தெய்வங்களும் முன் காலத்துல இருந்து இருந்துட்டு இருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் பயங்கர பிரபலங்க ஆயிடலாங்கன்னு சொல்லலாம். இப்போதைக்கு சொல்லணும்னா எல்லா சோசியல் Media லையுமே அதிகமா பேசக்கூடிய ஒரு தெய்வம்னா வாராகி அம்மனா தான் இருக்காங்க. இதுலயும் ஒரு பெரும் டிபேட் போயிட்டு இருக்கு. வாராகி சிலையை வைக்கலாமா, வாராகி படங்களை வச்சு கும்பிடலாமா, வாராகியை வீட்டுல கும்பிடலாமான்ற மாதிரி பல கேள்விகள் இருக்கு. திடீர்னு இந்த வாராகி அம்மன் பயங்கர பாப்புலர் ஆயிட்டாங்க. அதற்கான காரணம் என்ன, எப்படி வழிபடணும் அவங்கள?
அதாவது ஃபஸ்ட்டு வந்துமா, இது வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் வந்து பெருமைக்காகவோ இல்லை ஒரு அகம்பாவத்திலேயோ சொல்லலை. இந்த வாராகி அம்மன் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் ஃபஸ்ட்டு முதல்ல தொலைக்காட்சியில் சொன்னேன். வாராகி அம்மன் வந்து இது மாதிரி நான் வந்து கருங்காலியில் செஞ்சு வைத்திருக்கிறேன், அதை வந்து பூஜையில் வச்சு லட்சக்கணக்கான உரு ஏற்றப்பட்டிருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை வாங்கிட்டு போய் வழிபட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வாராகி எடுத்து சொன்னாங்க. இன்றைக்கி அதிகமான பல குறிப்புகள் பல இது வந்து நம்ம இந்த வாரா இது கருங்காலி மணியே போன வாரம் பேசணும், போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேசணும். அதுவே வந்து முதல்ல எடுத்த உடனே ரெண்டாயிரத்தி ஏழில் கருங்காலியை வந்து முதல்ல கொண்டு வந்து கொடுத்தது நம்ம கொடுத்தோம் ஆக்சுவலாக. இந்த ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, இன்றைக்கி வாராகி அம்மன் பற்றி நிறைய தவறான விஷயங்களை நிறைய பேர் யூடியூப்லேயும் தொலைக்காட்சியிலையும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தவறான விஷயங்கள் நிறையா சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த எந்த தெய்வங்களுமே வந்து எதிர்மறை சக்திகள் கிடையாது. எதிர்மறையை எந்த பலனையும் செய்யாது. ஆக்சுவலாக பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. அது துடி தெய்வமும் கிடையாது. ஆக்சுவலாக வாராகி வழிபாடு வந்து நல்ல விஷயம் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் தவறான சில விஷயங்களை செஞ்சுட்டு யாரையாவது ஒருத்தரை ஏமாற்றிட்டு இல்லை யாராவது ஒருத்தருடைய பொருளை எடுத்துக்கிட்டு நீங்கள் வாராகியை வழிபடுறதுனால உங்களுக்கு எந்த விதமான உபயோகமும் இருக்காது. எந்த தெய்வமும் அப்படி தான். அதில் குறிப்பாக வந்து எந்த ஒரு உபயோகமும் இருக்காது. வாராகி வழிபாடுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக இங்கே முக்கியமாக நம்ம பதிவு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இதற்கான மந்திரங்களை நிறையா பேர் சொல்கிறாங்க, யூடியூப்லேயும் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து தொலைக்காட்சியிலையும் சொல்கிறாங்க.
ஆக்சுவலாக இதோட கரெக்டான மந்திரம் வந்து யாருமே சொல்லலை, இதுவரையிலும் கரெக்டான மந்திரத்தை சொல்லலை. இப்போ நம்ம இன்றைக்கி சொன்னோன்னா என்ன, நாளைக்குள்ளே வேறு யாராவது ஒருத்தர் வந்து அதை எதாவது ஒன்று தேடி கேடி எடுத்துக்கெடுத்து அதை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஆக்சுவலாக அதோட மந்திரம் வந்து கொஞ்சம் பெரிய மந்திரம். கரெக்டான மந்திரம் அப்படின்னா ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளோம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வாராகமுகி வாராகமுகி அந்தே அந்தே நம ருந்தே ருந்தே நமன்னு சொல்லிட்டு பெரிய மந்திரம் அது ஆக்சுவலாக. இதுதான் வந்து கரெக்ட் மந்திரம். ஆனால் இந்த கரெக்டான மந்திரம் எதுலேயுமே வந்து யாருமே கரெக்டாக சொல்லலை. இவங்க வந்து அதுக்கு சில நேரத்தில் சரி எதுவுமே முடியல அப்படின்னா ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் வாராகி நமகன்னு கூட சொல்லலாம், தப்பு இல்லை, தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வந்து பஞ்சமி அன்னைக்கு மட்டும்தான் அதுக்கு பவர் அப்படின்னு ஒன்று. அப்புறம் வந்து வீட்டில் வச்சு கும்பிட்டா வந்து நிறையா கெடுத கெடுதல்கள் நடக்கலாம், உங்களுக்கு வந்து கெ கெட்ட விஷயங்கள் நிறையா நடக்கலாங்கிற மாதிரியெல்லாம் தவறான கருத்துக்கள்லாம் நிறையா வருது. அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அது வந்து கொஞ்சக்கூடிய தெய்வம் ஆக்சுவலாக. உங்களோட மிக மிக அன்பாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து வாராகி. இது இப்போ வந்து வருது அப்படின்னா வந்து இனி அடுத்தது சின்ன மஸ்தான்னு ஒரு தெய்வம் இருக்குது, பகாலமுகி இருக்குது. இதெல்லாம் தசமகா வித்யாவில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆக்சுவலாக. இனி இனி நம்ம இந்த சின்ன மஸ்தாவை பற்றி எந்த விவரம் சொல்லாமல் ஆரம்பித்தோம்னா அந்த சின்ன மஸ்தா எடுத்து நிறைய பேர் தப்பு தப்பாக சொல்லுவாங்கங்கிறதுக்காக நிறையா விஷயங்களை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ அது என்ன ஆகிடுதுன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லோரும் சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது. அதை பற்றி தப்பாக வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து தப்பான விஷயங்கள் தான் வெளியில் வருது. இப்போ வாராகியை பற்றி பார்த்திங்கன்னா சொல்லக்கூடியவங்க வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து தவறான விஷயங்கள் நிறையா சொல்கிறாங்க. அது வந்து தப்பு ஆக்சுவலாக. அது வந்து ஒரு கொஞ்சக்கூடிய தெய்வம், அது ஒரு குழந்த மாதிரி ஆக்சுவலாக. நீங்கள் வராகியை சின்சியராக வழிபட்டிங்கன்னா பாலா எப்படி வந்து நீங்கள் பாலா வழிபாடு செய்கிறவங்க வித்யா உபாசனை செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி வந்து குழந்த மாதிரி மடியில் வந்து உட்காருவாளோ அதே மாதிரி வாராகி வந்து மடியில் வந்து உட்காருவா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஆனால் சின்சியரான வழிபாடு இருக்கணும். ரொம்ப எதிர்பார்ப்பு, நான் கும்பிட்டுட்டேன் அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும் எனக்கு அதுவாயிரும் இதுவாயிரும் அப்படிலாம் இல்லாமல் ஒரு சின்சியராக வழிபட்டிங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள நோய்கள் தீர்றதுக்கும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தீர்றதுக்கு, நான் சொல்கிறது சிக்கல்கள் சிக்கல்கள் தீர்றதுக்கும் ஒரு மிக மிக ஒரு உபயோகமான ஒரு வழிபாடு வந்து வாராகியோட வழிபாடு தான். இதை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறையா விஷயங்கள் இதை பற்றி இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இதோட நிறுத்தியிருக்கான சில காரணங்கள் வந்து சில விஷய விஷயங்கள் வந்து கேள்வி இதை கேள்விப்பட்டோன்னா தப்பாக போய் ரீச் ஆகுது, தப்பாக வந்து அதை மாற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நம்ம இதோட அதை நிறுத்திப்போம். அதை
நிச்சயமா வாராகி அப்படின்றவங்க ஒரு ருத்ரூபிணி அப்படின்றத தாண்டி குழந்தை போல இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இது பல பேருக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ, கரூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்க பேருமா?
என் பேர் ராஜப்பிரியாங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
என் பொண்ணுக்காக கேள்வி மேடம்.
உங்க பொண்ணோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்னம்மா?
கடகராசி, ஆயிலி நட்சத்திரம், விருச்சக லக்கணம்.
ம் பேசலாமா சார்?
என்ன வயசுமா பாப்பா?
இணைப்பில் தான்.
பாப்பாவுக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகுதுங்க சாமி. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை.
ஆ
வேலையில் இருந்தாங்க, இப்போ வேலை இல்லை சாமி. இப்போ வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, வேலை கிடைக்கணும், அவ்வளோதான். கடகராசி ஆயில நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ உள்ள பிரசன்ன நேரப்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து இப்போ உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமாக நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு வேலை கிடைக்கும், அது வந்து சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்கும், பரவாயில்லன்னு சொல்லி சேர்ந்துக்க சொல்லுங்கள். பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு அம்மன் கோவில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க வசிக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் ஆலயம் இருக்கும். இருக்காமா?
மாரியம்மன் கோயில் இருக்குங்க சாமி.
என்னம்மா?
மாரியம்மன்.
ஆ, அந்த மாரியம்மன் கோயிலில் பௌர்ணமி என்னைக்கு போய்ட்டு எலுமிச்சம்பழம் மாலை சாத்த சொல்லுங்கம்மா. சரிங்களா? நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் வந்து ஜெயசித்ரா மேடம். நான் ஒசூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
இது யாருக்கான கேள்விமா?
என் குடும்பத்துக்கான கேள்வி மேடம்.
ஓகேம்மா, சார் இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
சொல்லுங்கம்மா. பொதுவான கேள்வி உங்கள் குடும்பத்துக்கு என்ன சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி என்னம்மா?
ஆமாங்க சார். வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை சார். புருஷனும் சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல, பிள்ளைங்களும் சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல. ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு வீட்லேயும் வந்து எங்கள் மேலே கோவமாக தான் இருக்காங்க.
ம்
சின்ன பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது சார், இன்னும் கல்யாணம் இல்லை.
ம்
பையன் சொல்கிற பேச்சே கேட்கறதில்ல சார். போலீஸ் வேலைக்கு படிக்கிறதுக்கு போயிருக்கிறான். எனக்கு வேதனை தான் சார் அதிகமாக இருக்குது. நானும் காலையிலே எழுறேன், வாசல் தண்ணி தெளிச்சு.
சரிம்மா. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க சொல்கிற பேச்சு கேட்குறதில்ல அப்படிங்கிறீங்க.
ஆ
ஏன் நீங்கள் அவங்க சொல்கிற பேச்சை பேசாமல் நீங்கள் கேளுங்களம்மா.
அப்படி தான் சார் இருக்கேன்.
ஏன்னா நம்ம சொல்கிற பேச்சை அவங்க கேட்கலைங்கும் போது அவங்க சொல்கிற பேச்சை நம்ம கேட்டு போகலாம் இல்லையா?
ஆ.
அது மாதிரி மனசை மாற்றிக்கங்கம்மா. இப்போ நீங்கள் பேசும்போது கவனிச்சிங்கன்னா உங்ககிட்ட மன அழுத்தம் இருக்குது, டிப்ரெஷன் நிறையா இருக்குமா. இந்த டிப்ரெஷன் அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை. எப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இல்லையோ அப்போ வந்து உங்களுக்கு எதிராளியோடு நமக்கு எப்போவுமே ஒரு சரியான இது இருக்காது. ஆக்சுவலாக இது மாறணும் அப்படின்னா நம்ம கோயில்களுக்கு போகலாம். பட் கோயில்களுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த மனநிலையிலேயே போகும்போது அதே தான் திருப்பி திருப்பி மேலே மேலே விருத்தி ஆகுமே தவிர இது குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டெய்லி வந்து பிராணமுத்ராவில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காருங்கம்மா. இந்த பிராணமுத்ராங்கிறது இதுதான் பிராணமுத்ரா. ஆக்சுவலாக இந்த பிராணமுத்ராவில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து மெதுவாக வெளியில் விடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதை விட்டுருங்க. பிள்ளைங்களுக்கும் சரி, உங்கள் பொண்ணுக்கும் சரி, உங்கள் புருஷனுக்கும் சரி, அட்வைஸ் பண்ணுறதை விட்டுருங்க. ஆலோசனை சொல்கிறதே விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருந்து பாருங்கள், பெரிய மாற்றம் கண்டிப்பாக உண்டாகுமா. நல்லா வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
உபரத்னங்களோட பயன்களை பத்தி நீங்க பலமுறை சொல்லியிருக்கீங்க. அதுல நிறைய ரிசல்ட்ஸ் பாசிட்டிவா கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஜாதக ரீதியா உபரத்னங்களை போடுறதை தாண்டி வேற என்ன பயன்பாடுகள் இருக்கு சார் உபரத்னங்களுக்கு?
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷமாக இது இப்போ நம்ம வாஸ்துவை பொறுத்தவரையில் வந்து நம்ம பலமுறை சொல்லிட்டோம், அதுக்கு பரிகாரங்கள் கிடையாது. மாற்றி அமைக்கிறது தான் வந்து நல்ல பலனை கொடுக்கும். சின்ன சின்ன சில விஷயங்கள் இருக்குது. இந்த சில கார்னர்ஸை கட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் பாதரசத்தை வந்து யூஸ் பண்ணுறோம். பாதரச மணி அது மாதிரி யூஸ் பண்ணுறோம். அதாவது வெங்காரம் கலக்காத மணி. இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற வெங்காரம் கலக்கிற மணி தான் இருக்கும். வெங்காரம் கலக்காத மணியை வந்து உபயோகப்படுத்துகிறோம். அது வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான். இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளாட்ஸில் வந்து நம்ம இடித்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். விருகம்பாக்கம் ஏரியாவில் ஒரு இருபத்தி அஞ்சு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்துலேயுமே வாஸ்து தப்பு இருக்குது. ஆனால் எல்லாருமே வாஸ்து பார்த்துருக்காங்க. நிறைய மிஸ்டேக்குக்காக நான் தான் கரெக்டாக பண்ணுறேன்னு சொல்ல வரல, நிறையா மிஸ்டேக் இருக்குது. சூழ்நிலை காரணமாக அது நடக்குதுன்னு நினைக்கிறேன். அது என்ன ரீசன் எனக்கு தெரில ஆக்சுவலாக. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு ரொம்ப நாளாக ஒரு மூணு நாலு வருஷமாக எனக்கு ரொம்ப தெரிஞ்ச இடங்களில், நல்லா பழகின இடங்களில் இந்த உபரத்தனங்களை வந்து வீடுகளுக்குள்ள வந்து வாஸ்துக்காக சில உபரத்தனங்களை நிறையா இருக்குது. எல்லாம் கே கே மாலைகளாக நிறையா உபரத்தனங்கள் இருக்குது. இப்போ அகேட் இருக்குது, அமித்திஸ்ட் இருக்குது, ஜேடு இருக்குது, சன்ஸ்டோன் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதை நான் பயன்படுத்தி பார்த்தேன். பயன்படுத்தி பார்க்கும்போது அது முழுசாக அந்த பிரச்சனை, அதாவது முழுசாக வந்து அந்த வாஸ்து வந்து தீர்வு கிடைச்சதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து மேக்ஸிமம் குறைஞ்சிருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் வீடுகளில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம் என்னென்னா அதில் நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து நிறையா ஃபார்ம் ஆகிடும். அப்போ அந்த மாதிரி இடங்களில் அதை முடிச்சுட்டு இந்த உபரத்தனங்களை வந்து அங்கே பயன்படுத்தும் பொழுது, மாலைகளாக சில கார்னர்ஸில் மாட்டும் பொழுது, இப்போ ஈசானியத்தில் வந்து டர்க்வாய்ஸு இது மாதிரியெல்லாம் மாட்டும் போது அந்த பிரச்சனைகளோட சதவீதம் வந்து மேக்ஸிமம் குறைஞ்சிருது. நல்லா கண்கூட பார்த்துட்டேன். நல்லா ஆராய்ச்சி பண்ணாமல் நம்ம எந்த விஷயத்தையும் செய்கிறதில்ல எப்பயுமே. அப்போ அந்த உபரத்தனங்களை வந்து வாஸ்துக்கும் பயன்படுதுங்கிறது தான் உண்மை ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஆனால் வந்து நீங்கள் உடனே நான் சொல்கிறத வச்சுக்கிட்டு நூறு சதவீதம் வாஸ்துக்கு தீர்வு உபரத்தனங்கள் அப்படின்னு முடிவுக்கெல்லாம் வந்துடக்கூடாது.
அது வாஸ்துங்கிறது வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் பிளான் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கார்னரை வந்து மூலமட்டத்தை சரியாக பார்க்கலைன்னா கூட அது தப்பு வந்துடும். ஆக்சுவலாக சொல்ல போனால் அந்த மாதிரி அது வாஸ்துவோட ஒரு கத்தி மாதிரி அது அது எப்போ வரும், அது எப்போ அது அது பலன் செய்யும்னு சொல்ல முடியாது. பட் அந்த உபரத்தனங்கள் வந்து வாஸ்துக்கு ரொம்பவே பயன்படுது. ஜாதகத்துக்கு அப்பாற்பட்ட நாங்கள் வந்து சில டிசீஸ்க்கு கொடுக்குறோம், அந்த டிசீஸ் வந்து கண்ட்ரோல் ஆகுது. நல்லா நல்லா இது பண்ணிக்கணும். நிறைய பேர் ஒன்று டிசீஸே தீர்ந்துருமா சார், அவ்வளோதானே சரியாக போய்டுமா சார் அப்படின்னு அப்படி எடுத்துக்கவே கூடாது. அதை கண்ட்ரோல் பண்ணது ஒரு சிலருக்கு தீர்ந்துருது, நிறைய பேருக்கு வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிடுது. இப்போ வந்து சீசர் சொல்கிறோம், ஃபிட்ஸ் மாதிரி சீசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று almost look like a fits. அது அதுக்கெல்லாம் வந்து இந்த இது வந்து இந்த இப்போ உபரத்தனங்கள் வந்து ரொம்பவே நல்லாவே உபயோகப்படுது. அதேமாரி நோய்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிது. நீங்கள் சாப்பிட்ற மருந்து வந்து கேட்கும். இப்போ வந்து திரிபலா சூரண மாத்திரை வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கேட்கும்னு சொல்ல முடியாது. சிறுகுறிஞ்சான் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கேட்கும்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு வந்து நல்லா கேட்கும், ஒருத்தருக்கு கம்மியாக கேட்கும். அவரோட அனுபவத்தை அவரை சொல்லுவார், அவரோட உடல் வாகை பொறுத்து. ஒவ்வொரு நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனே எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒவ்வொருத்தரோட உடல்வாக பொறுத்து கூட குறைச்சி தான் வேலை செய்யும். அதுபோல் இந்த உபரத்தனங்கள் வந்து வாஸ்துக்கும் நல்லா உபயோகப்படுது. ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி அந்த பிரச்சனையை நிறுத்தி வைக்குது.
ஓகே,
அந்த பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்டாப் பண்ணி வைக்குது. அதை அதை வந்து கண்டிப்பாக கண் கூட நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு இப்போ அதை நான் பயன்படுத்துகிறேன், நல்லாவே தெரியுது. எனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல மட்டுமே நான் பண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு நிறைய இடத்துல கிடையாது, ஒரு நாற்பது ஐம்பது இடத்துல பண்ணி பார்த்துட்டேன். அது எல்லாமே நல்ல பலன் எனக்கு கிடச்சிது, அதுக்கு உபயோகப்படுது. ஸோ ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டு இது இந்த விஷயமும் அது உபயோகப்படும் கண்டிப்பாக.
அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. ஹலோ,
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் மேகலாங்க. என் பொண்ணுக்காக கேட்கணுங்க.
ஓகேம்மா, உங்க
சொல்லுங்கம்மா, பொண்ணுக்கான கேள்வி என்னம்மா?
திருமணம் நடக்கணுங்க. ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகிட்டு அது டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ செகண்ட் மேரேஜ் நடக்கணும். எப்போ நடக்கும்னு சொல்லுங்க சார்.
சரி, என்ன ஏஜ் ஆகுதும்மா?
முன்னமே இது கும்பராசிங்க, அவிட்ட நட்சத்திரம், துலா ராசிங்க.
இதில் என்ன ஏஜ் ஆகுதுன்னு கேட்டேன். வயசு வயசுமா
வயசு இருபத்தி அஞ்சுங்க.
இருபத்தி அஞ்சு. ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு இல்லையா உங்களுக்கு?
ஆமாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சா.
சரிம்மா. கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் இப்போதைக்கு இப்போ உள்ள டைம், அதாவது இப்போ ஓடிட்டுருக்கக்கூடிய டைம் பிரசன்ன நேரப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏப்ரலுக்கு மேலே ஏதாவது ஒரு இடம் நல்ல இடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு மேலே. ஸோ அந்த அதை நீங்கள் முடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்மா. நல்லா வா இருந்தாலும் இன்னொரு முறை ஜாதகத்தை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கான பூஜைகள், அதுக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணுமோ என்ன ஆலயத்துக்கு போகணுமோ போயிட்டு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இப்போ கேட்குற நேரத்துக்கு பார்க்கும்போது கடுமையான தோஷம் உள்ள ஜாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அநேகமாக சூரியன் செவ்வாய் ஒன்றா சேர்ந்துருக்கலாம், இல்லைனா ஏழு கூடையும் நீச்சமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை செக் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு திருமணம் பண்ணுங்கம்மா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, ஹலோ, வணக்கம். நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க. TV வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி பேசலாம். ஹலோ,
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம். சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன?
ஆ என் பேர் கோவிந்தராஜ்.
எங்க இருந்து கூப்பிடுறீங்க சார்?
ஆ, நான் குடியாத்திலிருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்கள் உங்கள் கேள்வி உங்கள்
சார் இணைப்பில் தான் இருக்கார், பேசலாம்.
ஆ சார், எனக்கு வந்து வேலையில் ரொம்ப இதுவாக இருக்குது சார்.
கேள்வி என்ன சார்?
அதாவது என்னுடைய ராசி வந்து கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் சார்.
சார் என்ன என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறீங்க?
மகர என்னங்க சார்?
என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னீங்க இப்போ?
சார், வேலையில் ரொம்ப இதுவாக இருக்குது சார். வேலை ஒரு இடத்துல வேலை செய்ய முடியல சார்.
மாறி மாறி வேலை பார்த்துட்டே இருக்கீங்களா?
ஆமாங்க, மாறி மாறி டீம் மாறி மாறி போயிட்டே இருக்கு. ஆனால் ஒரே இடத்துல தான், ஒரே இது தான். ஆனால் வந்து டீம் மாறினதுனால எனக்கு வந்து ப்ரமோஷன் கிடையாது, ஒரு இது கிடையாது, ஸ்டெபிலிட்டி இல்லாமல்.
சரி சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க சார், வந்து ஒரு கனக புஷ்பராகம் வித் ஒரு முத்து, இது ரெண்டையும் பயன்படுத்துங்க. இங்கே அங்கே குரு சந்திரன் ரெண்டு தான் உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கும். இந்த ரெண்டு ஸ்டோனையும் பயன்படுத்தி பாருங்கள், கொஞ்சம் கண்ட்ரோல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அன்னைக்கே சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கே கருடாழ்வாரையும் தொடர்ந்து வழிபடுங்க. கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் இல்லாமல் நிரந்தரமாக ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ ஹலோ, வணக்கம். நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம். அது நேரம் நல்ல நேரம்.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஆ சாமிக்கிட்ட பேசணுங்க பையனுக்காக.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள்.
நிச்சயமா பேசலாம்.
கண்டிப்பாக. என்னம்மா உங்கள் கேள்வி? பையனுக்கு என்னம்மா கேள்விம்மா?
பையனுக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது சாமி. இது வரையும் ஒரு வேலைக்கு போக மாட்டேன்றான். பசங்க கூட சேர்ந்து தண்ணி அடிச்சின்னு யாரையும் நிம்மதியாக வீட்டில் இருக்க விட மாட்டேன்றான் சாமி.
சரிம்மா, என்ன நட்சத்திரம் அவர்?
அவன் ரா மிருக ரிஷப ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம்.
சரிம்மா, அதனால பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லா மிருகசீரிஷ நட்சத்திரமும் அப்படி இருக்கிறது இல்லை. அவருடைய தசாபுக்திகள் சரியில்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிறது இப்போ கவனிக்கும் போது. ஆனால் இப்போ நீங்கள் கோச்சாரப்படி இப்போ வந்து இந்த நேரத்தில் பிரசன்னாருடப்படி நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் வந்து அவர் இப்போ இருக்க இடத்த விட்டு மாறி வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு மாற்றி அவர் அனுப்புனீங்கன்னா தான் அவருடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா. நல்ல வாழ்க்கையோட வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய தினத்துல கேட்கக்கூடிய எல்லா விதமான கேள்விகளுக்குமே தெளிவான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா. நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த புதுயுகம் நிர்வாகத்தினருக்கும் ஊ நல்ல ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சியாக இன்றைய நாளுடைய ராசி பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம்.
Thanks.